வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே. நேற்று நடைபெற்ற கரூரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில தலைவர் விஜய் அவர்களுடைய பிரசார பயணத்தில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பான கண்ணீர் வணக்கங்களை, ஜெய்பீம் கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஏன் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை கூறுகிறேன் என்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தவன் என்ற காரணத்தால் கலைஞர் மு கருணாநிதி இருக்கும் போது அவர் ஓரளவுக்கு தமிழக மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நடந்து கொண்டார் என்பது மக்கள் அறிவார். இன்று முதல்வராக வந்திருக்கும் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அவர் வயது மூப்பு காரணமாகவோ உடல்நிலை சரியில்லாத காரணத்திற்காகவோ இன்று அவருடைய நான் எப்படி பாதிக்கப்பட்டேன் என்று சொன்னால், அவருடைய காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடியது முதலமைச்சர். அந்த காவல்துறை தமிழக முழுவதும் எளிய மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்களை சித்திரவதை செய்வதும் அவர்களை துன்புறுத்துவதும் அதை கண்டுகொள்ளாத முதல்வராக இருந்திருக்கிறார். சரி, நாம் இப்போது விஜய் பிரசார கூட்டத்திற்கு கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட உயிர் இழப்பிற்கு யார் காரணம்? விஜய் அவர்களை காரணம் சொல்ல முடியுமா? அவர் ஒரு காரணமாக இருந்தால் அந்த மாவட்ட ஆட்சியர் குற்றவாளி இல்லையா? அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி குற்றவாளி இல்லையா? அந்த பகுதிக்கு உட்பட்ட ஆய்வாளர் குற்றவாளி இல்லையா? மக்களே, நீங்கள் சிந்தியுங்கள். ஒருவர் மீது பழியை போடுவது அரசியல் நாகரிகத்தை நல்லதல்ல. ஆனால் இந்தியாவுக்கே ஆபத்தான ஒரு கட்சி என்று சொன்னால் அது பிஜேபி, உண்மைதான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டு காலம் வெல்வது அதை பிஜேபி எதிர்ப்பு என்று கூறுவதனால். ஆனால் பிஜேபி எதிர்ப்பு என்று சொன்ன அதிமுக பிஜேபி வசம் போனது உண்மைதான். ஆனால் திமுகவோ கள்ள உறவில் உறவாடுகிறது என்பதும் உண்மைதான். ஆனால் அதற்கு மாற்றாக ஒரு மக்கள் சக்தியை உருவாக்குகிறார் விஜய் அவர்கள் என்று உளவுத்துறை அனைத்து மாவட்ட மாவட்ட செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு தகவல் தெரிவிக்கவே இன்று மக்கள் நம் ஆட்சியின் மீது ஒரு மாவட்ட கலெக்டராக இருக்கும் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நமது பள்ளி சிறார்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி சட்டம் சீர்குலைந்து நாசமாக போகின்றது என்பதை கோயிலில் பணிபுரியும் பணி ஊழியருக்கு பாதிப்பு பாதுகாப்பு இல்லை இப்படி என்ற பல நிறைய குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கலாம். அருமை சகோதரர் விஜய் அவர்கள் மக்கள் சக்தியை திரட்டுகிறார். இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியினுடைய வசம் சென்று விட்டதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வாக்கும் பிஜேபி எதிர்வாக்கும் திராவிட முன்னேற்ற எதிர்வாக்கும் விஜய்க்கு உள்ள அனைத்து வாக்குகளும் சென்றால் விஜய் கணிசமான தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்று விடுவார் என்று உளவுத்துறை சொன்னதோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் அங்கே கூட்டம் நடக்கின்றது. இன்னைக்கு உயர்திரு காவல் உயர் அதிகாரி பதிவிடுகிறார், அவர்கள் தந்தது பத்தாயிரம் பேர், இங்கே வந்தது இருபத்தி ஏழாயிரம் நபர்கள் என்று. ஆனால் இருபத்தி ஏழாயிரம் நபர்கள் வந்தும் வந்ததும் நீங்கள் காவல்துறையை அதிகப்படுத்தியிருக்கலாம் பாதுகாப்பு பணியில். இரண்டாவது, அங்கே ஒவ்வொரு பிரசார கூட்டத்திலும் இடையில் ஆம்புலன்ஸ் உள்ளே சென்று வருவது கேள்விக்குறியாக இருக்கிறது, சந்தேகம் அளிக்கிறது. மூன்றாவது, அவர் ஒரு குறிப்பிட்ட அந்த அரசுக்கு எதிரான சில பேச்சுகளை பேசும்போது மின்சாரத்தை துண்டிப்பது. அதே போல் இன்று கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் அது எப்படி ஏற்பட்டது என்று தமிழக அரசு மாண்புமிகு நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களை நியமித்திருக்கிறதாக செய்திகள் கேட்டோம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இங்கு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுட்டுக் கொல்லப்பட்ட அதுக்கு என்ன ஒரு நில ஆணையம் நமக்கு வந்தது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆணையம் என்ன தந்தது? இந்த ஆணைய முன்னாள் நீதியரசரை நியமிப்பது யார்? தமிழக முதல்வர். ஆகவே தமிழக முதல்வர் மீது குற்றம் உள்ள போது, தமிழக ஆட்சியாளர் மீது குற்றம் உள்ள போது அவர்களே அந்த நீதியை கண்டுபிடிப்பார்கள் என்று நம்புகிறீர்களா மக்களே? நீங்களே சொல்லுங்கள், இதற்கு பதில் நீங்களே சொல்லுங்கள். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் விலகியவன். நான் இப்பொழுது டிவிகே கட்சியை சார்ந்தவனோ, நான் மாற்று கட்சி சார்ந்த ஏதோ ஒரு வெறுப்பில் பேசுகிறவனா அல்ல, நீதியை பேசுகிறவன். நான் புரட்சியாளரை உள்வாங்கியவன், எமது சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை உள்வாங்கியவன். ஆகையால் நான் இது போன்ற ஒரு தவறான செய்திகளை வெளியிட மாட்டேன். ஆனால் அங்கே கூட்ட நெரிசலில் சென்ற ஐந்து நிமிடத்தில் முன்னாள் சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்றது எப்படி? அதற்குள் அங்கே கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யா மகேஷ் சென்றது எப்படி? இதெல்லாம் மக்களுக்கு சந்தேகம் வரும் அல்லவா? ஆனால் இன்று ஒரு செய்தி, கூட்ட நெரிசல் சிக்க போகிறார்கள் என்று கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான ஆம்புலன்ஸ்களை வரவழைத்தது யார்? காவல்துறையா? நன்றாக இது செயல்படுமா? அதனால் உச்ச நீதிமன்றம் இந்த கரூர் கூட்ட நெரிசலில் இறந்த இறந்தவர்களை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு உயிருக்கும் மதிப்பு கொடுத்து உச்ச நீதிமன்றமோ இல்லை ஹைகோர்ட்டோ முன் வந்து தானாக வழக்கை எடுத்து அதை தமிழக அரசு தலையீடு இல்லாமல் சிபிஐ வசம் ஒப்படைத்து நீதி விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்பதுடன் இந்த விசாரணையை உண்மைத்தன்மையை கண்டறிவதற்கு நீதியான செயல்பாட்டு உள்ள நபர்களை நிர்ணயித்து அது நீதித்துறை நேரடி கண்காணிப்பு காண வேண்டும். ஏன் என்று சொன்னால் இதில் ஏதோ அரசியல் அரசியல் பழிவாங்கல் இருக்கு என்பதை மக்களால் உணர முடிகிறது. ஏன் என்று சொன்னால் ஒவ்வொரு சூழலும் ஒவ்வொரு செயலிலும் இங்கே விஜய் புறப்பட்டு விட்ட பிறகு நடந்த ஒவ்வொரு செயலும் மர்ம நபர்கள் உள்ளே புகுந்தார்களா, இல்லை ஏதாவது அங்கே கல்வீச்சு எது போன்று நடந்ததா, அங்கே கேமராக்கள் சிசிடி கேமராக்கள் இருக்கிறது ஆகையினால் மின்சாரத்தை துண்டித்தார்களா, இப்படி என்ற கேள்விகள் சாமானியன் மனிதனுக்கு தோன்றும் போது இந்த நீதி அரசர்களுக்கு தோன்றவில்லையா?
மக்கள் மீது இந்த அரசு ஏன் இப்படி ஒரு வன்மம் செய்து அரசியல் நாடகம் நடத்தி வெற்றி பெற வேண்டும்? விஜய் மீது அவப்பெயர்களை சூட்டி அதிலே நாம் வெற்றி கனியை பறிக்க வேண்டும் என்று மாற்றுக் கட்சி நினைக்கிறதா என்பதை மக்களுக்கு எடுத்து கூற நீதித்துறையே நீங்கள் நேர்மையாகவும் நீங்கள் அதை கண்காணிப்போடும் நடத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கே விஜய் கூட்டத்தில் அங்கே விஜயபாஸ்கர் கூட்டத்திலே இருந்தாரா? அன்பில் பொய்யா மகேஷ் அந்த கூட்டத்திலே பேசுவதை கேட்டாரா? அங்க ஹாஸ்பிட்டல் செல்ல ஒண்ணு அவ்வளவு கும்பல் நெரிச்சல். அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளவன நீங்க நீங்க நோட் பண்ணி பாருங்க, எல்லாருமே கேமரா வச்சுன்னு இருப்பாங்க. அந்த கேமராமேன் ரிப்போர்ட்டர் எப்படி அந்த கூட்ட நெரிசலை சென்றிருக்க முடியும்? பல கட்ட சந்தேகங்கள் எழுகின்றது. ஆகவே தாங்கள் தயவு செய்து நீதிமன்றம் தலையிட்டு ஒரு உண்மையை மக்களிடம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து சேர்க்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.